இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதிய கல்வி முறை அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக ஸ்ரீலங்காவின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பரீட்சையை மையமாக கொண்ட மாதிரியிலிருந்து விலகி செயலில் கற்றலை ஊக்குவிக்கும் ஒரு கல்வி முறைமையை உருவாக்கும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். இந்த புதிய முறைமையில் மாணவர்கள் பல்வேறு கற்றல் நடவடிக்கைகளில் பங்கேற்பார்கள் எனவும் இறுதி பரீட்சையை எதிர்கொள்வதற்கு பதிலாக தொடர்ந்து மதிப்பீடு செய்யப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மறுசீரமைப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் ஆண்டு தொடக்கம் ஆறாம் தரங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதுடன் ஒரு புதிய காப்போத்தா சாதாரண தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்படும் என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த முறைமை மூன்று ஆண்டுகளுக்கு பரிசோதிக்கப்பட்டு கருத்து மற்றும் சவால்களின் அடிப்படையில் சரி செய்யப்படும் என ஸ்ரீலங்காவின் கல்வி செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். வகுப்பறை அளவை இருபத்தி ஐந்து முதல் முப்பது மாணவர்களாக குறைப்பது ஒரு முக்கிய மாற்றமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை குறித்து இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும், ஆனால் மாணவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சிகள் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.